வணக்கம் திரு துரை கருணா, சொல்லுங்க சொல்லுங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு மிகப்பெரிய தேசிய அளவிலும் தமிழகத்திலும் ஒரு ஆளுமையாக, மிகச்சிறந்த ஆளுமையாக, மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக வாழ்ந்து மறைந்தவர் தான் மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவருடைய 9ஆம் ஆண்டு நினைவு தினம், அவருடைய நினைவை போற்றி இந்த விவாத நிகழ்வை தொடங்குகிறோம் அப்படின்னு இருக்கோம். அவருடைய அரசியல் பயணம் என்பது 1982 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு 82 இறுதிக்குள்ளேயே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய லட்சிய திட்டமான அந்த சத்துணவு திட்டத்தில் உயர்மட்ட குழு உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார். 83 வந்து கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்படுகிறார். 84 நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார். இப்படி படிப்படியாக உயர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய மறைவுக்கு பிறகு இந்த கட்சியை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்து ஏறத்தாழ லட்சங்களில் இருந்த உறுப்பினர்களை கோடிகளை தாண்டி கொண்டு வந்து ஒரு மிகச்சிறந்த வெற்றியை படைத்தவர் தான். அவர் மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று அவர் தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணித்து தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கினார். அவருடைய ஆட்சி காலத்திலே பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக அந்த தொட்டில் குழந்தை திட்டமாகட்டும், அவர் கொண்டு வந்த அனைத்து மகளிர் காவல் நிலையமாக இருக்கட்டும், அல்லது அடுத்தடுத்து அவர் செயல்படுத்திய பல்வேறு திட்டங்கள், தாலிக்கு தங்கம் தரும் திட்டமாகட்டும், அந்த அம்மா திட்டங்கள் என்று அம்மா உணவகம் உட்பட பல்வேறு குழந்தை நலப்பட்டகம், இந்த ஏழை எளிய கிராமத்து பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அந்த ஆடு மாடு கறவை பசு வழங்குதல், மிக்சி கிரைண்டர் வேன் ஃபேன் இது மாதிரி பொருட்கள் வழங்குதல், பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் வழங்குதல், இருசக்கர வாகனம் வழங்குதல், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அரசியல் ரீதியாகவும் மக்களுக்கான செயல்களை செய்தார். சட்ட ரீதியாக இந்த மாநிலத்தின் உரிமைகளை காக்கவும் போராடினார் என்பதையெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஆட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977, 80, 84 ஒரு தொடர் வெற்றியை, ஹாட்ரிக் வெற்றியை பெற்று இந்த மாநிலம் இந்த தேசமே போற்றக்கூடிய ஒரு நல்லாட்சியை வழங்கியவர். அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களுமே இந்த மக்களுக்கான நல்லாட்சியை வழங்கினார் என்பது வரலாற்று பதிவு. எனவே அந்த அடிப்படையில் நாம் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற சூளுரையை இன்று அவருடைய நினைவிடத்திலே மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளாக இந்த ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்று சொல்லி வந்த அவர் இப்போது இன்று ஒன்றுபடுவோம் திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்கிற சூளுரையை மேற்கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றணும், அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அதனுடைய நீட்சியாக தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் அந்த இருதுருவ அரசியலையே கொண்டு வந்து தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக நிலைநிறுத்தினார். ஒரு கட்டத்தில் தமிழகத்தின் ஆகப்பெரிய அரசியல் கட்சி நம்பர் 1 என்ற நிலையிலிருந்து தேசிய அளவில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து நிலை நிறுத்தியவர் மதிப்பிற்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். இப்போ எப்படி நாம் ஒன்றுபட்டு இந்த திமுக ஆட்சியை அகற்றுவது, இதுதான் நம்முள் உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒரு கடந்து நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட அந்த பெரும் தோல்வி, பின்னடைவு, சரிவு, இதிலிருந்து கட்சியை தூக்கி நிறுத்த வேண்டும், திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்துவதற்கு நாம் ஒன்றுபட்ட வலிமை மிக்க கட்சியாக வர வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் தான் மதிப்பிற்குரிய திருமதி vk sasikala அவருக்கு இருந்தது. தொடர்ந்து பொதுவெளிகளில் இந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளை, அவர்களுடைய இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போகிறாரே என்கிற ஆத்திரம், ஆவேசம், கோபத்தில் கூட ஒரு வார்த்தை விமர்சிக்கவில்லை. அதுதான் நாம் பார்க்கணும். மற்றவர்கள் கூட சில விமர்சன கருத்துக்களை முன்வைப்பார்கள். ஆனால் ஒன்றுபட்டு வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருவது எல்லோரும் சகோதரர்களாக ஒருங்கிணைந்து நாம் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்கிற பார்வை இருப்பதால் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த விதத்தில் முதலமைச்சராக வந்தார் என்பது உலகறிந்த உண்மை. அப்படி வந்த அவர் யார் இந்த சசிகலா, அதிமுகவுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் பேசிய போது கூட அதற்கு கூட எதிர்வினையாற்றாமல் அமைதி காத்தார். காரணம், நிச்சயமாக ஒன்றுபடுவோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா வழியிலான அந்த நல்லாட்சியை மக்களாட்சியை கொண்டு வருவோம் என்கிற எண்ணமும் சிந்தனையும் தான் அவருக்கு இருந்தது. இப்போ அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இன்றளவில் அவரும் மரியாதைக்குரிய அந்த அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களும் இன்றளவும் அதுதான், ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடுவதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது. எனவே இந்த ஒன்றுபடுவதற்கான முயற்சியை எந்த வகையிலும் மேற்கொள்ள வேண்டும் என்கிற பார்வைதான் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு இருப்பது, மரியாதைக்குரிய திருமதி vk சசிகலாவுக்கும் அவருக்கு இருக்கிறது. இந்த பிடிவாத நிலையிலிருந்து திரு எடப்பாடி அந்த பிடிவாத நிலையை தளர்த்தி அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியாளர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த அந்த மீண்டும் வலிமை மிக்க ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் தேர்தல் களத்தில் 2026 திமுக அணியை வீழ்த்த முடியும் என்கிற பார்வைதான் எல்லோரிடமும் இருக்கிறது. என்ன காரணம்னா, இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல், அதனால் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு, எங்களுக்கு 2026 அப்படியே கொட்டிரும் வாக்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துடும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் நிலைமை அது அல்ல. கிட்டத்தட்ட ஒரு 20-21% தான் அதிமுகவுக்கு, 40-44% இருந்த வாக்கு வங்கி 21 கொண்டு வந்துட்டார். ஒரு 18% தான் என்டிஏ பாஜக தலைமையில். இந்த 39% நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்டிஏவில் இல்லாத ஆட்கள் இந்த 2024 தேர்தலின் போது இருந்த திரு OPS அவர்கள், ஆதரவு தெரிவித்த திருமதி சசிகலா அவர்கள், ஆதரவு தெரிவித்த NDAவுக்கு ஆதரவு தெரிவித்த திரு TTV Dinakaran அவர்கள், இவர்களுடைய வாக்குகள் குறைந்தபட்சம் ஒரு 5% என்று வந்தால் கூட ஒரு 13% அளவுக்கு தான் இருக்கும். சரி, பாமகவில் ஒரு 2% குறைச்சிட்டோம் அப்படின்னா வெறும் 11% தான். அப்போ இந்த 21, 32 32% வாக்குகள். ஆனால் வெற்றிக்கு 46, 48% வேணும், சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லை,
திரு எடப்பாடி என்ன கருதினார்? இவர்கள் போனால் பரவாயில்லை, தவெக நமக்கு வந்துடும், அதில் ஒரு 10-12% கிடைச்சதுன்னா நாம் வெற்றி பெறலாம் என்று அவர் கருதினார், நினைத்தார், அதற்கான முயற்சியை மேற்கொண்டார். ஆனால் அந்த கதவு அடைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் தவெக கொடியை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அதோ வெற்றி கொடி பறக்கிறது, உணர்ச்சியும் எழுச்சியும் பொங்குகிறது, பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டோம் அப்படின்லாம் பேசினார். ஆனால் நிலைமை மோசமாயிடுச்சு. என்னதில் வேதனைனா, 1000 ஆண்டுகளை கடந்தும் aiadmk நின்று நிலைத்திருக்கும் என்று பேசினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். 100 ஆண்டுகளை கடந்தும் ஆட்சி அதிகாரத்திலே aiadmk இருக்கும் என்று சட்டப்பேரவையில் சங்கநாதம் செய்தார் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள். 53 ஆண்டுல இதை ஒரு பெரிய பின்னடைவுக்கு, சரிவுக்கு கொண்டு சென்று விட்டார். இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கட்சி அல்ல, 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அடங்கிய கட்சி. எனவே அந்த தொண்டர்களின் உணர்வு என்ன பேசுகிறாங்க அரசியல் விமர்சகர்கள், அவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் வர்ற ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஆளுமையை நிரூபிச்சிட்டாரு, செயற்குழு, பொதுக்குழு, முன்னாள் மந்திரி, எம்எல்ஏ எல்லாரும் இருக்கிறாங்க, சில 1000 பேர் அவர் ஆதரவு நிலையில் இருக்கலாம். ஆனால் காலமெல்லாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களிக்கிற இது கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இந்த கட்சி ஒன்றுபட்டால் தான் வெற்றி சாத்தியம் என்கிறார்கள். இந்த கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே மீண்டும் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்று பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், வாக்காளர் மத்தியிலையும் அந்த பேச்சு எழுந்துருச்சு. அப்போ இதற்கு தன்னை உடன்படுத்தி கொண்டு எப்படி திரு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறிய திரு எடப்பாடி பழனிசாமி இனி அந்த கட்சியோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, இந்த தேர்தல் அல்ல, இனி எந்த தேர்தல் வந்தாலும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்தாரோ, அந்த உறுதியை தளர்த்தி மீண்டும் 2026 NDA பாஜக அணியோடு கூட்டணி வைத்தாரோ, அதுபோல எப்போதும் யாரையும் சேர்க்க மாட்டேன் என்று இதுவரையும் இருக்கிற அந்த நிலைப்பாட்டையும் மாற்றி மீண்டும் அனைவரையும் ஒன்றிணைத்து வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினால் மட்டுமே ஒரு வலுவான கூட்டணி அமையும்.
சரி,
அப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே திமுக ஆட்சி கட்சியாக இருக்கிறது.
கூட்டணி கண்டிப்பா
களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க 6-7 மாதமா.
பண்ணிட்டாங்க.
அப்போ ஒரு வலுவான சக்தியை வீழ்த்துவதற்கு நாம் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டுமல்ல. அந்த நிலைப்பாட்டை எடுத்தால் மட்டுமே தான் மரியாதைக்குரிய அம்மா திருமதி vk sasikala சொன்னது வந்து இந்த ஒன்றுபடுவோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்கிற இந்த உறுதிப்பாட்டிற்கு திரு எடப்பாடி வர வேண்டும் என்பதுதான் தொண்டர்களின் விருப்பமாக, பொதுவெளியில் மக்களின் விருப்பமாக இருக்கிறது என்று முதல் கட்ட பார்வையாக நான் பதிவு.
இந்த நிறைவு கருத்து நான் இந்த நிகழ்ச்சியோட.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1972 தொடங்கி இதுவரையிலும் ஒரு 53 ஆண்டுகளாக பயணிக்கிற ஒரு அரசியல் கட்சி. 7 முறை ஆட்சி கட்சியாக இருக்கிறது. தமிழகத்தில் 31 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி கட்சி, தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சி, இந்தியாவின் 3வது பெரிய கட்சி என்றெல்லாம் இருந்த அந்த கட்சி இன்றைக்கு இருக்கிற இந்த நிலையிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அவ்வளவு பேரையுமே அரவணைத்தார். தனக்கு எதிராக கட்சி தொடங்கியவர்கள் எதிரான நிலைப்பாட்டை எடுத்து கடுமையாக விமர்சனத்தையெல்லாம் அரவணைத்தார். மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களுமே நால்வரணி போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக என்று தனக்கு எதிராக சென்ற முன்னணியினர் எல்லோரையும் திரும்பவும் அழைத்து அரவணைத்து கட்சியை பலப்படுத்தி வெற்றி பாதையை நோக்கி அழைத்து சென்றார். இந்த இருவரும் ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க, 100% தொண்டர்களின் ஆதரவு மிக்க இந்த தலைவர்கள் எடுத்த அந்த நிலைப்பாட்டை இன்று திரு எடப்பாடி பழனிசாமி எடுக்க வேண்டும் என்பதுதான் கட்சியில் எல்லோருடையதாக இருக்கும். ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என்று தான் புரட்சித் தலைவர் இருந்தார். இன்றைக்கு இந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக இருக்கிற தமிழ்மகன் உசேன் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். கட்சி தொடங்கி 6 மாதத்தில் நான் கட்சியை விட்டு விலக போகிறேன்னு. அன்றைய தினம் மைசூரில் ஷூட்டிங்கில் இருந்த புரட்சி தலைவர் இதற்காகவே ஒரு கட்டுரை, தம்பி தமிழ்மகன் உசேனை இழக்க மாட்டேன், ஒரே ஒரு தொண்டனுக்காக அங்கிருந்து விலகுகிறார். இவர் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைத்துவம், தலைமை பண்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளர் ஒரு பொதுக்குழுக்கு போகிறாரு, அவர் மீது பாட்டில் அடிக்கிறாங்க, அனாவசியமாக பேசுகிறாங்க. இணை ஒருங்கிணைப்பாளர் அங்கே உட்காந்துட்டு அதை பார்த்துட்டு ஒன்றுமே ரசிக்கிறார். ஒரு 3 பேர், ஜெயஸ்ரீ பிரபாகர், ஜெயஸ்ரீ கேசி பழனிசாமி, மரியாதைக்குரிய புகழேந்தி, இந்த ஒரு 3 பேர் ஒருங்கிணைப்பு குழுன்னு எல்லா தலைவர்களையும் சந்திக்க போகிறாங்கிறாங்க. திரு எடப்பாடியை சந்தித்து இது மாதிரி ஒரு மூவர் குழு உங்களை சந்திக்க வர்றாங்களே, சந்திப்பீங்களான்னா ரோட்டில் போகிறவன் வரவெல்லாம் குழுன்னு வருவான், அவனை சந்திப்பனான்கிறார். இது ஒரு தலைமை பண்பா? இதை விட மிக மோசமான ஒரு அணுகுமுறை என்னன்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் முகாம் மாறிட்டார், அது வேற. ஆனால் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 10-40 ஆண்டுகளாக பயணித்த அவருக்கு தெரிந்த ஒரு வீட்டில் சாவு நடந்துருச்சு. அந்த சாவு வீட்டுக்கு விசாரிக்க போகிறாரு. போயிட்டு வந்த மறுநாளே அந்த பையனை கட்சியிலிருந்து வெளியேற்றுறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறை எப்படின்னா, ஒரு ஒன்றிய செயலாளர் ஆத்தூர் ஜெகநாதன் அவர் தவறு பண்ணிட்டார், வெளியேற்றுறார். அன்றைக்கு மறுநாள் புகார் கொடுக்க போகிறாரு ஜெகநாதன், நீ போய் சாப்பிடு வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். அன்னைக்கு இருந்த தலைமை கழக நிர்வாகிகள் KAK மற்றவர்கள்லாம் இருக்கிற போது KAK கேட்கிறார், நேற்று தான் இவனை கட்சியிலிருந்து வெளியேற்றி யாருமே இவரோடு தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு அறிவிச்சுட்டு இப்போ சாப்பாடு போடுறீங்களேன்னு. நேற்று வெளியேற்றியது ஒன்றிய செயலாளர் ஜெகநாதன், இப்போ சாப்பிட்றது என் தம்பி ஜெகநாதன். எப்படிப்பட்ட தலைவன்! அந்த தலைவனுடைய இயக்கத்தை வழிநடத்துபவர்களுக்கு அந்த தலைமைத்துவம், அந்த பண்பு வரணும்ல. எல்லோரையுமே தூக்கி போட்டுட்டேன், தூக்கி எறிஞ்சிட்டேன், காலம் கடந்துருச்சு அப்படின்னு போனால் கட்சி முக்கியம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம். அந்த வெற்றி தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கக்கூடிய வெற்றியாக இருக்கணும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஸோ அதற்கான வியூகங்களை வகுத்து கட்சியை ஒன்றிணையுங்கள் என்பதுதான் இந்த கோடிக்கணக்கான தொண்டர்களின் விருப்பம்.
கண்டிப்பாக
இங்கிருந்து விலகிச் சென்றவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே தான் அந்த வெற்றி சாத்தியம் என்பதை மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன்.
வெற்றி.